Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available.
சட்டப்பேரவை தேர்தலையொட்டி வரும் 15ஆம் தேதி முதல் விருப்ப மனு கோருகிறது அதிமுக. வரும் 15 முதல் 23ஆம் தேதி வரை அதிமுக தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனுக்கள் பெற முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே உள்ள நிலையில் அதிமுக அதற்கான பணிகளை தொடர்ந்து விறுவிறுப்பாக செய்து வரக்கூடிய சூழலில் அதிமுக சார்பில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்களிடமிருந்து 15 முதல் 23ஆம் தேதி வரை விருப்ப மனு பெற முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லதா. லதா, விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே உள்ள நிலையில் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள் விருப்ப மனு அளிப்பது தொடர்பாக அந்த தேதியை அறிவித்திருக்கிறார்கள் அதிமுக தரப்பில். அந்த வகையில் வரக்கூடிய 15 முதல் 23ஆம் தேதி வரை விருப்ப மனுக்களை அளிக்கலாம் என்று அதிமுக தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக தரப்பில் இது தொடர்பாக eps வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள மாநில சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2026 விருப்ப மனு பெறுதல் தொடர்பாக 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை விருப்ப மனுக்களை அளிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறார். முக்கியமாக தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல், புதுச்சேரி மற்றும் கேரள மாநில சட்டமன்ற பொதுத் தேர்தல்கள் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு அதிமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட விரும்புகின்ற அதிமுக தொண்டர்களாக இருக்கட்டும், அதே போல நிர்வாகிகள் என பலரும் தமிழக தலைமை கழகத்தில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் வரக்கூடிய 15ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை தினமும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும், முதல் நாளான 15 அன்று ஒரு நாள் மட்டும் நண்பகல் 12 மணி முதல் அதற்கான படிவங்களை பெற்று அதில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்து அந்த 23ஆம் தேதிக்குள் வந்து வழங்க வேண்டும் என்று eps அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். முக்கியமாக வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சிகளும் விருப்ப மனுக்களை பெறக்கூடிய அந்த தேர்தல் தேதிகளை எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். அமமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அனைவரும் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில அதிமுகவும் விருப்ப மனு பெறுதல் தொடர்பாக தேதியை அறிவித்திருக்கிறார்கள். 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை விருப்ப மனுக்களை பெறலாம். எனவே விருப்பமுள்ள அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள் இந்த தேதிக்குள் அந்த விருப்ப மனுக்களை அந்த பெற்று அதை வந்து பூர்த்தி செய்து 23ஆம் தேதிக்குள் தலைமை அலுவலகத்தில், அதிமுக கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் அதை வந்து கொடுக்க வேண்டும். முக்கியமாக இதற்கான நேரம் என்பது 15ஆம் தேதி, அந்த முதல் நாளான 15ஆம் தேதி மற்றும் நண்பகல் 12 மணி முதல் இருக்கும். மற்ற நாட்கள் 23ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை அந்த படிவங்களை பெற்று அவர்கள் பூர்த்தி செய்து கொடுக்கலாம் என்று அதிமுக தலைமை சார்பில் இருந்து அந்த அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. எனவே தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே உள்ள நிலையில் அந்த பணிகள் எல்லாம் விரைவாக நடைபெற்று வரக்கூடிய ஒரு சூழல்ல மற்ற கட்சிகளும் கூட அந்த விருப்ப மனுக்களை பெறுவது தொடர்பான அறிவிப்பை எல்லாம் வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் தன்னுடைய அந்த விருப்ப மனுவை பெறுவது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி லதா.
Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available.